ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா இன்ஃபர்மேஷன் சொல்கிறத விட வதந்தின்னு சொல்லலாம். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா Nixon வெளியேற்றப்பட்டார், Nixon வெளியேற்றப்பட்டார்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான நியூஸ் வந்துட்டு வெளியே பரவலாக போயிட்டுருக்கு. அப்படி யாருப்பா சொன்னது? எனக்கு கூட அந்த மாதிரி அப்டேட் எதுவுமே வரலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபுல்லாக தேடி தேடி பார்க்குறேன். ஒரு சில பேர் வந்துட்டு Nixon வெளியேற்றப்பட்டார் இன்னைக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இவங்க எதை வச்சு சொல்கிறாங்க, இல்லை கிளி ஜோசியம் பார்த்து சொல்கிறாங்களா, ஒன்றுமே புரியல. ஸோ இப்போது இந்த நேரம் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா Nixon வெளியேற மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே வரல. அதுவும் வந்துட்டு சாட்டர்டே எபிசோட் மோஸ்ட்லி வந்துட்டு EVICTION இல்லாமல் தான் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்டே சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக Nixon வெளியேற விஷயங்கள் வெளியேற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடியே நம்மளுக்கு தகவல் கண்டிப்பாக வந்திருக்கும். இவ்வளோ சஸ்பென்ஸாக மெயின்டைன் பண்ணுவாங்களா அப்படின்றது சத்தியமாக எனக்கு புரியல. பட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இன்ஃபர்மேஷனும் Nixon வெளியேற மாதிரி அப்டேட்டே வரல, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு Nixon இன்னுமே வந்துட்டு காப்பாற்றப்பட்ட நிலைமையில தான் இருக்கார். பட் நடந்தால் சம மாசாக இருக்குன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவர் பண்ண அட்டூழியங்கள், இப்போ பண்ணிட்டு இருக்க அட்டூழியங்கள், இனி பண்ண போகிற அட்டூழியங்கள் எல்லாமே ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இவர் ஆல்ரெடி பண்ண விஷயங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஜஸ்டிஸாக இருக்கும். ஏன்னா ஓட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. மக்கள் வந்து கொதிச்சிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நிக்சனையும் மாயாவை அனுப்புங்கன்னு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக செம மாசாக இருக்கும். பட் இது வரைக்கும் நடக்கலை, அதுதான் இங்கே அப்டேட்டாக இருக்குது. நடக்கணும், பார்க்கலாம். அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க, Nixon வெளியேறிட்டு தான் சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இப்போ கிடைத்த தகவல் படி அப்படி கிடையாதுன்றதோ அப்டேட்டு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியேற வேண்டும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.